அடுப்பு ரெடி. பாத்திரத்தை வச்சுப்போம். கவுண்டம்பாளையம் சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களை பார்ப்போம் வாங்க. அரை அரைவலுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை போட்டுப்போம். இஞ்சி பூண்டையும் போட்டுப்போம்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். அதை வதக்கு.
இப்படி உள்ளவா
தீ கொஞ்சமாக வைக்கணும். மல்லி இவ்வளோ போட்டுப்போம்.
ரோடு மல்லியே.
சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதையும் சேர்த்து வறுத்துப்போம். இதோட தேங்காய் போட்டுப்போம். கருவேப்பிலை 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 போடுவோம். மசாலா ரெடி.
இந்த மசாலா எதுக்குன்னா கவுண்டம்பாளையம் சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இதை செஞ்சு இன்றைக்கி ஒரு புடி அங்கே வீடியோவில் போய் பார்ப்போம். இதை வந்து பவுடராக அடிச்சுப்போம். எங்கே எங்கே என்ன பார்க்குற? இதை போய் அரைச்சிட்டு வா. சீக்கிரம் பவுட்ரு வரணும், வந்தவொடனே சீக்கிரம் குழம்பு வைக்கணும்.
இப்போ என்ன பண்ணா தக்காளி வெட்டிப்போம். தக்காளி வெட்டிப்போம்.
பாத்திரத்தை வச்சுப்போம். கல்லெண்ணெய் ஊற்றிப்போம்.
இலை போட்டுப்போம். பட்டை கிராம்பு, வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயம் போட்டுப்போம்.
தக்காளி அரைக்கிப்போம்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுப்போம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுப்போம் அந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டா
ம் மஞ்சள் பொடி போட்டுப்போம். மல்லித்தூள் போட்டுப்போம். ம்
மிளகாத்தூள் போட்டுப்போம்.
ம் ம் இந்த அங்கே வை. கொஞ்சமாக தண்ணி விடு.
தண்ணி ஊற்றிப்போம்.
ம் ம் கறி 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 கறி.
கறியை போட்டுப்போம்.
ம் அது
சிக்கன் போட்டாச்சு. தண்ணி ஊற்றிப்போம் வேகறதுக்கு.
ம் கறி வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி உண்டா?
மூடி வச்சுப்போம்.
மசாலா அரைக்கிறதுக்கு கொடுத்தோம்ல, மசாலா வந்துட்டு அரைச்சி இறக்கிப்போம். இப்போ இறக்கு. கவுண்டம்பாளையத்துக்கு ரெடி. உப்பு உப்பு.
கவுண்டம்பாளையம் சிக்கன் குழம்பு ரெடி. இன்னும் கொஞ்சம் அதில் சாப்பிட்ருவோம். மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும்.
கவுண்டம்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆகிட்டு ரெண்டு நிமிஷம் வந்ததுன்னா போதும்.
ரெண்டு நிமிஷம்.
வயிற்றுக்கு கொடுத்துடலாம்.
இன்னைக்கு கோயம்புத்தூர் ஸ்டைலில் Goundampalayam chicken ready.
Chicken ready ஆகிட்டு இறக்கிப்போம். வாங்க சாப்பிட.
Goundapalayam chicken ready. நல்லா வந்திருக்கு, பஞ்சு மாரி வந்திருக்கு. கவுண்டம்பாளையம் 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 தான். கவுண்டம்பாளையம் கறி குழம்பு சூப்பர். பக்கா இருக்கு. கவுண்டம்பாளையம் தான். கவுண்டம்பாளையம் சிக்கன் குழம்புனால ஃபேமஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.